அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அறுநூத்தி எழுபத்தி மூணாவது நாளை எட்டி இருக்கிறது. இந்த அறுபத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது இந்த சேனலில் மிகவும் முக்கியமான ஒரு தகவல், வாஷிங்டன் போஸ்ட்டும் நியூயார்க் டைம்ஸும் வெளியிட்டது. அதற்காக இந்த ரெண்டு பத்திரிகைகள் மீது நெதன்யாகு நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர்கள் சொன்ன தகவல் என்னவென்று சொன்னால், காசாவு போருக்காக போரில் நடக்கும் இஸ்ரேலுக்கு ஆகும் செலவில் எழுபது சதவீதம் அமெரிக்காவால் கொடுக்கப்படுகிறது. நூறுரூவா செலவழிஞ்சுன்னா எழுபது ரூபா அமெரிக்கா பணம், இவன் பணம் முப்பது ரூபா தான். அதனால தான் எல்லா இடமும் அடிச்சுட்டு இருக்கான். இப்போ நான் அடிக்கிறான், சிரியாவை அடிக்கிறான், அங்கே அடிக்கிறான், அங்கே அடிக்கிறான், வந்து ஏதடா இவ்வளோ சோர்ஸ்ன்னு பார்த்தா இந்த செலவில் எழுபது சதவீதத்தை அமெரிக்கா கொடுக்கிறது. அதனால் சாண்டர்ஸ் என்ன சொல்றாருன்னா, நம்ம டாக்ஸ் பணத்துல தான் ஒவ்வொரு குழந்தையும் இறக்குது காசால, வெஸ்ட் பேங்கில், எல்லா இடமும் அது நம்ம பணம் தான். அடுத்தது, இந்த யுத்தம் தாங்கிய தொடங்கிய நாளிலிருந்து ஒரு வாரத்துக்கு முன்னால் வரைக்கும் இருபத்தி ரெண்டு பில்லியன் டாலர்ஸை இருபத்தி ரெண்டு பில்லியன் டாலர்ஸை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்திருக்கிறது. யாது எவ்வளோ பணம் வந்து இருக்கு, ட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை அரபு நாடுகள் கொடுத்த பணம் இருக்கு, அள்ளி கொடுக்குறான். ஏன்னா அமெரிக்காவுக்கு இப்போ சொந்த வருமானங்கிறது மிக குறைவு. இந்த மாதிரி கொள்ளை அடிக்கிற பணத்தில் இருந்தால் அதை கொடுக்கிறார்கள். அதுக்கு பிறகு அவர் நெஞ்ச தொடக்கூடிய ஒரு செய்தியை சொன்னார். எயிட்டீன் தௌசண்ட் சில்ட்ரன் கில்டு, பதினெட்டாயிரம் குழந்தைகள் கொலை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பதினெட்டாயிரம் குழந்தைகளுடைய பேரு அவங்களுடைய முகவரியோட சேர்ந்து அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு வராங்க பாரு. அது வந்து இவ்வளவு பெரிய ஒரு பண்டிலாக இருக்கு, இவ்வளோ பெரிய ஒரு பண்டில். அதை எடுத்து அப்படியே காட்டுறாரு. இந்த எயிட்டீன் தௌசண்ட் சில்ட்ரனுடைய எல்லா டீட்டெயில்ஸையும் சேர்க்கும்போது அது இவ்வளோ பெரிய ஒரு பண்டிலாக மாறி இருக்கிறதுன்னு அதை காட்டிட்டு சொல்றாரு, இந்த அநியாயத்துக்கு நம்ம தான் டைரக்டா பொறுப்பு என்று சொல்லி இருக்கிறார். அதோட அவர் பிரவுன் யூனிவர்சிட்டி ரிசர்ச் சொன்ன ஒரு தகவலையும் சொல்லுகிறார். அது என்னவென்று சொன்னால், கொலை செய்யப்பட்டதில் பதினெட்டு பன்னெண்டாயிரம் குழந்தைகள் பன்னிரண்டு வயதுக்கு கீழே உள்ளவர்கள், மூவாயிரம் குழந்தைகள் மூவாயிரம் குழந்தைகள் மூணு வயதுக்கு உட்பட்டவர்கள், ஆயிரம் பேரு வந்து பிறந்த உடனே கொலை செய்ய ஆயிரம் குழந்தைகள் பிறந்த உடனே கொலை செய்யப்பட்டார்கள். இதுல இந்த தகவல்கள் நமக்கு ரொம்ப நெஞ்ச தொடுவதா இருந்தாலும் அமெரிக்காவில் அவர் அதை எடுத்து பேசியிருக்கிறார். அவரை தூக்கி வெளியில போட்டாங்க பார்லமெண்ட்ல இருந்து பேசிட்டு இருக்கும்போது, அது வேற விஷயம். இருந்தாலும் என்ன நடக்குது இந்த உலகத்தில் என்று சொன்னால், பிரவுன் யூனிவர்சிட்டியை போல பல நூறு பல் பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சிகளை செய்கின்றன. எப்படி இந்த ஜெனோசைடு போயிட்டு இருக்கின்றன, எப்படி ஹோலோகாஸ்டை காட்டி ஒரு அனுதாபத்தை சம்பாதித்து தான் உலகத்தில் எந்த பகுதியில யாரை கொலை செய்தாலும் அதை நியாயப்படுத்தி கொண்டிருந்தானோ, அதே போல இனி வரக்கூடிய நூறு அல்லது இருநூறு ஆண்டுகளுக்கு நத்தியா சியோனிஸ்டுகளை எங்கே கண்டாலும் மக்கள் தாக்கக்கூடிய ஒரு அபாயத்தை சியோனிஸ்டுகளுக்கு, யூதர்களுக்கு நெதன்யாகு ஏற்படுத்துகிறார். ஏனென்று சொன்னால், இந்த வரலாறு வரலாற்றில் மிக பெரிதாக, மிக ஆழமாக, விரிவாக பதியப்படுகிறது. அடிக்கடி இதுக்கு முன்னாடி நடந்த யுத்தங்களை எல்லாம் கூட நான் கவர் பண்ணியிருக்கேன் பிரிண்ட் மீடியாவில். ஆனால் அப்பமெல்லாம் போராளிகள் ஒரு பெரிய ஆதங்கத்தை வெளிப்படுத்துவார்கள், எங்களுக்கு உலகத்தில் யாருமே குரல் கொடுக்கலன்னு. இன்னைக்கு டேட்டில் அதை சொல்ல முடியாது. அது மிக முக்கியமான காரணம் இஸ்லாமிக் ஜேர்னலிசம். பத்திரிகை உலகம் அவர்களுக்கு நித்தம் போட்டு காட்டுது. இன்றைக்கு நேற்று கொலை செய்யப்பட்ட அனஸ் அல் ஷரீஃபு தான் முத முதலா எய்டு சென்டருங்கிறது உணவு வழங்கும் காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் என்ற அமெரிக்காவின் உணவு வழங்கும் திட்டத்தில் நடந்த ஊழல் கொலைகள் எல்லாத்தையும் உலகுக்கு படம் போட்டு காட்டினார். அறுபது மில்லியன் டாலரை கொடுக்குறேன்னு சொன்ன ட்ரம்ப் மூணு மில்லியனை தான் கொடுத்துருக்கான், மீதி எல்லாம் கொள்ள போயிருக்கு. இதையெல்லாம் அவர் போட்ட உடனே நத்தியானுக்கு நான் அவரை குறை வைப்பு குறி வைப்பேன் என்று சொன்னால் நேற்று கொலை செய்திருக்கேன். இப்படி உயிரை கொடுத்து உலகமெங்கும் உள்ள மக்கள் தகவல்களை திரட்டி இஸ்ரேல் செய்யக்கூடிய அந்த ஹீனியஸ் கிரைம்ல பாதிக்கப்படக்கூடிய, அதாவது நியூ பார்ன் சில்ட்ரன் வரைக்கும் பேரோட எடுத்து பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள், எப்படி கொலை செய்யப்படுகிறார்கள் என்பது. ஆக ஒரு எக்ஸ்டென்சிவ் கவரேஜ். அதே போல உலக மக்கள் எல்லாம் தனி பாலஸ்தீனம் வேண்டும் என்ற குரலை கடந்த ஒரு வாரமாக ஏற்று வருகிறார்கள். கடந்த நான்கு நாட்களாக நத்தியானுவுக்கு எதிராக நடக்கும் கோஷங்கள் அத்தனையும் காசா பிளானை கைவிடு என்பதுதான். இப்படி வேர்ல்டு ஒப்பீனியன் மிகப்பெரிய அளவில் வளர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த யுத்தம் நத்தியானுவுக்கு எளிதாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் எழுபது சதவீதம் செலவே அது கொடுக்கிறது, ஆயுதத்தை கொடுக்குது, டிப்ளமேட்டிக் ஹெல்ப்பை பண்ணுது. அதனால இன்னைக்கு இறந்திருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்னாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஷஹீதாகி இருக்கக்கூடிய இந்த பாலஸ்தீன மக்களும், காயம்பட்டிருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, நேற்று உணவு வழங்கும் திட்டத்தில் கொலை செய்யப்பட்ட ஐம்பத்தாறு பேர், இது அத்தனையுமே அமெரிக்காவினுடைய நேரடி உதவியில் அமெரிக்காவே செய்கிறது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு காட்டுமிராண்டி நாடு இந்த உலகத்தில் இருக்கிறது. அதனுடைய கைத்தடியாக இஸ்ரேல் இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.